Hi friends, welcome to Taste of Amma Samayal. இப்போ பார்த்தீங்கன்னா பாலை நல்லா காய்ச்சி கொதிக்க வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றி வச்சுருக்கேங்க, ஆறட்டுன்றதுக்காக. இது வந்து தயிர், நல்லா கெட்டி தயிர், கொஞ்சமாக இருந்தால் போதும், ரொம்ப எடுத்து சேர்த்துக்காதீங்க. எல்லாருக்குமே தெரியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சம்டைம்ஸ் புரியாது, ஏன் வந்து தயிர் வந்து ஒரு மாதிரி திரி திரியாக வருது, நல்லா திக்காக வர மாட்டேங்குது அப்படின்றதெல்லாம் புரியலையா. அதுக்காக வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான், வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் இது. இப்போ பாலை தொட்டு பார்த்திங்கன்னா நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப சில்லுன்னு ஆகிடக்கூடாது, நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாது, நல்லா வார்மாக இருந்தால் போதும். நம்ம கை வச்சோம்னா நமக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரை அதில் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா திக்காக சூப்பராக தயிர் ரெடி ஆகிடுங்க. நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அந்த கிண்ணத்தில் ரெண்டு கிண்ணத்துலேயும் நல்லா ஊற்றி ஆற்றி எடுத்துக்கோங்க. நம்ம எப்படி காஃபி டீ ஆற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஆற்றிக்கோங்க. ஆற்றிட்டிங்கன்னா பாலில் வந்து அந்த தயிர் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா ஆற்றிட்டு ஒரு ஆறு ஹவர் இல்லை எட்டு ஹவர் வச்சிட்டிங்கன்னா போதும், சூப்பராக தயிர் கெட்டியாக ரெடி ஆகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுவுமே நல்லா சூப்பராக போயிருந்தது. சாம்பார் புத்தூள் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, சாம்பாருக்கு காரக்குழம்பு, மீன் குழம்பு, வெஜிடேரியன் குழம்புக்கும் சரி நான் வெஜிடேரியன் குழம்புக்கும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ சம்மர் வந்துருச்சு பார்த்தீங்களா, நம்ம மிளகாத்தூள்லாம் ரெடி பண்ணுவோம். அந்த வீடியோ பாருங்கள், அதில் ஏதாவது உங்களுக்கு யூஸாக இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வரைக்கி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேங்க. தயிர் நல்லா ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் புளிக்கட்டும், அப்போ தான் நல்லா கரெக்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் நைட்டு போட்டு வச்சுருந்தேன், இது காலையில் ஒரு அஞ்சரை மணி இருக்கும் அந்த டைமு. எப்படி திக்காக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம எல்லோரும் தயிர் ஊற்றுவோம், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தெரியாது, புதுசாக இப்போது சமைக்க வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மிளகாத்தூள் அரைக்கும் போது நான் சொன்ன அந்த பொருள்லாம் வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள். எவ்வளோன்னு சொல்கிறது அளவும் நான் கொடுத்துருக்கேன், அதில் அதே அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக சூப்பராக இருக்குங்க. நான் வெஜிடேரியன் குழம்புக்கும் சரி வெஜிடேரியன் குழம்புக்கும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிரும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வேறு சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, தயிர் நிறைய தேவைப்படும். புதுசாக தேவைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சாம்பார் பொடியும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு எவ்வளோன்றதையும் நான் அளவு கொடுத்துருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். Thank you.